விவசாயி செத்துட்டார் செய்தி. தஞ்சாவூர்ல விவசாயி செத்துட்டானா? நாயை சாப்பிட்றீங்கள சோறு, இதை போட்டவன் தான் செத்துட்டான் சாப்பிட்டுக்கிட்டு. இவன் என்ன முடிவு பண்ணிட்டான், பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு, பிளாஸ்டிக் முட்டைக்கோசு வந்துருச்சு, பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சு, சாப்பிட்டு பிளாஸ்டிக்கில் பாடை வந்துடும், படுத்து போயிரு, முடிஞ்சிடு. இதை வந்து ஏன் நெஞ்சு வெடிக்க கத்திட்டு போயிட்டு இருக்கிறோம்னா, ஏன் கத்துறோம்னா அது காரணம் இருக்கு. நான் வீழ்ந்தாலும் சரி, என் இனம் எழுந்தால் போதும். நான் செத்தாலும் சரி, என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற ஒப்பற்ற பெருந்தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்பதால் பேர் அன்பு கொண்டு என் அன்பு சொந்தங்களை, இந்த மண்ணின் மக்களை பேரன்பு கொண்டு பெரிதும் நேசித்து ஆறத் தழுவி நிற்பதால், எங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிப்பதால் ஓடி ஓடி வந்து கத்துறோம். நீ எக்கேடு கட்டா எனக்கு என்ன அப்படின்னு நான் விட்டுட்டு போக முடியல. இதே தான் தேர்தலில் கத்துனேன், ஒருத்தனும் போடலை ஓட்டு, ஆனாலும் கத்துறேன். ஏன்? நான் ஓட்டுக்கானவன் அல்ல, இந்த நாட்டுக்கானவன் என்பதால கத்துறேன். நீ போட்டா போடு, போடலைன்னா போக, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. Karunanithi Jayalalitha Vijayakanth உக்கே ஓட்டு போட்ட நீ எனக்கு போடலைன்னா அதுல ஒன்றும் எனக்கு ஒன்றும் சிறுமையும் இல்லை, ஒன்றும் இல்லை. போட்டா போடு, போட்டு வச்சுக்க. நீ மாறி மாறி அங்கேயே போடு, ஒரு கஷ்டமும் வராது. உன் விரலுக்கு தான் குஷ்டம் வரும். நீ பார்த்தே இரு. நீ அது புரிந்துக்கிறணும். அருவி எப்படி உருவாகுது தெரியாது, மணல் எப்படி உருவாகாது தெரியாது, எதை பற்றியுமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனா இவனுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், ஃப்ரெஷ் காய்கறி. இப்போ ஒரு நோய் வந்திருக்கு, போன்லெஸ் சிக்கன், சீட்லெஸ் கிரேப்ஸ். அவன் கேஷ்லெஸ் எக்கனாமின்ட்டு போயிட்டான். எல்லாமே லெஸ். ஒரு நாள் இவன் ஆள் இருப்பான், ஈரக்குலை இருக்காது, இதயம் இருக்காது, மூளை இருக்காது. ஆள் செத்துட்டாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ மூளை செத்துருச்சுன்றாங்க. புதுசா ஒரு காய்ச்சலை கொண்ட பிரெயின் டெட்டு அப்படின்னா மூளை செத்துருச்சுன்னா ஆள் செத்துட்டான் தானடா. மூளை இல்லைன்னா எதுடா இயங்கும்? சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த நாட்டில் நீனும் நானும் ஒரு விற்பனை பண்டம்தான், ஒரு நுகர்வு பண்டம்தான். அது நல்லா கவனிச்சுக்க. ஃபேர் அண்ட் லவ்லி அதை சந்தைப்படுத்துறதுக்கு ஒரு உலகலையை தேர்வு பண்ணுவான். அவன் இப்படி இருந்த மூஞ்சி தேய்ச்சி தேய்ச்சி இப்படி வந்துருச்சுன்ட்டு 60 நாளில் வெள்ளையாகும், 6 மாசத்தில் குஷ்டமாகும்.
ஒரு கால கொடுமைடா. ஏண்டா உலகத்துல வெள்ளையாயிருந்தா நிறவெறியே இருந்திருக்காதடா. ஆப்பிரிக்கால எல்லாருமே வெள்ளையாயிருப்பானடா. பைத்தியக்காரப்பில ஒரு ஒரு ஊருக்கு ஒரு நோய். நல்லா இருந்துகிட்டு இருந்தான். வேப்பங்குச்சி ஆலங்குச்சி வச்சு பல்லு விளக்கும் போது 90 வயசுல கல்கோனா கடிச்சிக்கிட்டு இருந்தான் என் தாத்தன். எலும்பு கடிச்சிக்கிட்டு இருந்தான். 30 வயசுல பல்லு கொட்டி செட்டு கட்டிக்கிட்டு இருக்கான் பூரா. அன்னைக்கு அரப்பை தேய்ச்சி குளிச்சு கொண்டையை போட்டு காதில் ஒரு கடுக்கனை போட்டுங்கன்னு போறவன் யாரா? ஏய் அப்படின்னா எங்க சீயான். இப்போ கண்ணு முடியெல்லாம் வாழ்க்கையை போய் விற்க வச்சுக்கிட்டு நட்டுக்கிட்டு திரியான். ஷாம்பு ஷாம்பு பேஸ்ட் ப்ரஷ் பல்லு ஆடிருச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதை புரிந்து கொண்டு வாழணும். சும்மா ஏதோ அரசியல் ஒரு வரிசையில் நின்று ஒரு ஓட்டை போட்டு 500 வாங்கி குவாட்டர் அடிச்சுட்டு போய் படுக்கிறது இல்லை. இது வேற, இது வேற. முதல்ல ஒன்ன நீ நல்லா கவனிச்சுக்க. உனக்கு எதுவும் இல்லை, நீ அடிமை, உன்கிட்ட எதுவும் இல்லை. ஆறு இல்லை வித்தாச்சு, மழை இல்லை வித்தாச்சு, மரம் இல்லை வித்தாச்சு, நீர் இல்லை வித்தாச்சு. நீ வாழ்வதற்கான பூமியாக இது இல்லை. இந்த உலகம் உன்னுது இல்லை, அதை நீ உணர்ந்துக்க. நீ வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது யாரோடது? வருங்கால தலைமுறை, உன்னுடைய பிள்ளைகளுடையது, சந்ததியினருடையது. நீ வாடகைக்கு வாழ்கிற வீட்டை எப்படி வீட்டுக்காரனிடம் பத்திரமாக ஒப்படைப்பாயோ அப்படி அடுத்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட இந்த பூமியை பத்திரமாக நீ ஒப்படைக்கணும். உன் தாத்தனும் என் தாத்தனும் வங்கியில கோடிக்கணக்கா பணம் சேர்க்கல. இவன் இந்த பயமக்க சொத்தம் பட்டையும் வித்துட்டு வங்கியில பணத்தை போடுறான், வட்டி தரும்னு. வங்கி வட்டி தரும் ராஜா, சாப்பிட ரொட்டி தராது. இதை நல்லா கவனிச்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். பணத்தை சேர்த்து வைக்கல, பல கோடிக்கு மயில் உந்து வாங்கி வைக்கல, பல கோடி போட்டு பல லட்சங்கள் போட்டு பெரும் மாளிகை கட்டி வைக்கல. ஆனால் என்ன வச்சான்? ஏரி வச்சான், ஆறு வச்சான், குளம் வச்சான், குட்டை வச்சான், மலை வச்சான், மரம் வச்சான், மலையை வச்சான். எல்லாத்தையும் நம்ம வாழ்வதற்கான பூமியா விட்டுட்டு போனான். இன்னைக்கு அது இல்லை. எச்சரிச்சுக்க. அண்ணனை விட்டா உனக்கு அன்பா சொல்லித்தர எவனும் இருக்க மாட்டான். நான் சொல்லித்தர காரணம் விட்டுட்டு போக முடியாது. உன் கூட பிறந்துட்டேன், என்னை விட அக்கறையா உனக்கு எவனும் சொல்ல மாட்டான். கவனம் பண்ணிக்கணும், கவனம் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம வாழ்றதுல அர்த்தம் இல்லை. ரொம்ப நுட்பமாக பண்ணணும். இன்னும் எத்தனை ஆண்டு நீ போய் நல்லா உட்காந்து யோசி, அண்ணன் இப்படி சொல்லிச்சேன்னு. இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நிலத்தை உறிஞ்சி உறிஞ்சி தண்ணீரை விற்பான். ஆனால் அந்த தண்ணீரை உறிஞ்சி விற்கிற முதலாளிகள் எவனாவது ஒரு 500 ஏக்கர்ல ஒரு நீர்த்தேக்கத்தை உருவாக்கி, ஒரு ஏரியை உருவாக்கி, அதுல நீரை தேக்கி அந்த நீரை சுத்திகரித்து விற்கிறானா? இல்லை. இல்லை, இன்னும் நுட்பமாக கவனிக்கணும். இவன் ஃபில்டர் பண்றேன் ஃபில்டர் பண்றேன்றான். உலகத்திலே சில தலை சிறந்த வடிகட்டி, தலை சிறந்த ஃபில்டர் மணல் தான்.
அதனால்தான் நமது அப்பா நம்மாழ்வார் மழை நீர் மேலே தேங்குகிற போது இதை குடிக்க பயன்படுத்தக்கூடாது, இதை பாசனத்திற்குத்தான் பயன்படுத்தணும். பூமிக்கு உள்ளே இருந்து எடுக்கிற நீரைத்தான் குடிக்க பயன்படுத்தணும். ஏன்னா மணல் தூய வடிகட்டி, தலை சிறந்த வடிகட்டி. நீ சந்தேகம் இருந்தா கடற்கரைக்கு போ. கடற்கரையிலிருந்து 5 அடி 10 அடி கூட தள்ள வேணாம், ஒரு அடி இங்கே தண்ணி கிடக்குது, இங்கே ஒரு அடிக்கிட்ட நீ அப்படி தோண்டு தண்ணி ஒரு எடுத்து குடி, உப்பு கைக்காது. அப்படின்னா வடிகட்டிருது. அந்த மணலை அள்ளி விற்கிறான். அதனால நம்ம கத்துறோம். இன்னைக்கு பாடல, நாளெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு நிற்போமோ, ஆண் பிள்ளைகள் அல்லவோ உயிர் வெல்லமோன்னு பெரும்பாவளன் பாரதி பாடுறான். அன்னைக்கே தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீரால் காத்தோம் இப்பயிரை கருக திருவுளமோ என்று பாடுறான். ஆனா போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. எதை பற்றியும் கவலைப்படல இவன், முடிச்சிட்டான். நான் அண்ணன் கூட சொன்னேன், என்று கேட்டாங்க, தமிழர் நாட்டை நீ தமிழர் ஆளணும் நீங்களே அண்ணா, தமிழர் தானன்னா ஆள்றாரு, தமிழர் ஆள்றாரு. அதுல என்ன வித்தியாசம்னா, சாலையில நாம போறோம், மலை, காடு, சோலைக்காடு, அருவி நமக்கு, அவனுக்கு மலை, கல்குவாரி, காசு, பணம், துட்டு, வெட்டு. மரத்தை பார்க்கிறோம், மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம். மரம், மழை, பறவை, பட்சிகளின் வீடு, நிழல், மரம், ஆக்சிஜன், மூச்சு காற்று, என் உயிர். அவன் மரம், காசு, பணம், துட்டு, வெட்டு. ஆறு நமக்கு ஆறு, நீரு, சோறு, வாழ்க்கை, நாகரிகம் நமக்கு. அவனுக்கு மண்ணு, அம்புட்டும் காசு, காசு, காசு. இதுதான் இருக்கிற வித்தியாசம். இதை ஒழிக்கணும். இதை ஒழிக்கணும்னா ஒரு ஆள் வேலை இல்லை, ஒவ்வொருத்தனோட வேலை. நீ என்னோட சேர்ந்து செய்யணுங்கிறதுல எவனோடும் சேர்ந்து செய், ஆனா இந்த வேலையை செய்.